இந்த மாதிரி வந்துங்க ஒரு டைம் வந்து நீங்கள் குக்கரில் குருமா செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க.
ம்.
இப்போ சுட சுட இட்லியும் சுட குருமாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்த்தலாங்களா மாமா?
ம்.
நல்லா சாஃப்டான இட்லியும் ஒரு தக்காளி குருமா எல்லாம் சேர்த்து வச்சு. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு குருமா பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த சிம்பிளான குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க.
ம். நைட் ஆயிடுச்சு.
நைட் ஆயிடுச்சு. நைட்டு வந்து நம்ம இட்லிக்கு அந்த குருமா வைக்க போகிறோம்.
ஆ.
மசாலா அரைச்சி தாளிச்சுட்டு மூணு விசில் விட்டா குருமா சூப்பராக ரெடிங்க மாமா.
ஆமாம். அப்படியே கிளைமேட் அப்படியே சில்லுன்னு இருக்குதாங்க இதுதான்.
ஆமாம், சுட சுட குருமாக்கு இட்லியோட சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
ம். ம்.
சமைச்சிடலாங்களா?
ஆ, சமைச்சிடலாம். ம்.
இந்த குருமாக்கு வந்து ஒரு மசாலா அரைச்சிடலாங்க. அதுக்கு வந்து எல்லா பொருளும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது எல்லாம் என்னென்னு பார்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா அரைக்கிறதுக்குங்க அரை மூடி தேங்காய் துருவலுங்க, கொஞ்சமாக பட்டைங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலைங்க, ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு முந்திரியும் ஒரு ஸ்பூன் கசகசாவும் ஊற வச்சுருக்கேங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கலாங்க. இஞ்சி, பூண்டு, பொட்டுக்கடலை, சோம்பு, பட்டை, தேங்காய் துருவல். இது கூடவே நம்ம ஊற வச்சிருக்கிற கசகசாவும் முந்திரியும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த பொருளையெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு குருமா தாளிச்சிடலாங்க. நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாங்க தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சாச்சுங்க. இனி தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ என்னென்னு பார்த்துட்டு குருமா தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு வந்து அன்னாச்சி பூங்க, பிரிஞ்சி இலை, கல்பாசி, மராட்டி மொக்கு, ஏலக்காய், ரெண்டு கிராம்பு எடுத்துருக்காங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், பெரிய தக்காளி ரெண்டுனுங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு பெரிய மிளகாய் வந்து ரெண்டாக கீறி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து குருமா தாளிச்சிடலாம். இப்போ வந்துங்க குக்கர் வச்சாச்சு. நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்தியாச்சுங்க. இப்போ நம்ம தாளிப்பை போட்டுடலாம். அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அதுக்கடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா முழுசாக வதங்க வேண்டியது இல்லைங்க, பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இனி வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலா கலந்து தண்ணியை சேர்த்துக்கலாங்க.
இப்போ நான் வந்துங்க ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இனி வந்து மூடி போட்டு நம்ம விசில் விட்டுறலாம். ஒரு மூணு விசில் விட்டுறலாங்க. இப்போ மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு விசில் வந்தாச்சு. இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க.
ம்.
விசில் வந்து ஆஃப் பண்ணி ஆறக்குள்ளே இட்லி வந்துருங்க.
ம்.
இப்போ மூணு விசில் வந்தாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இட்லி வேட்டுங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விசிலும் போயிரு. அதுக்கப்புறம் எடுத்து சூடாக சாப்பிட்றலாங்க.
ம்.
இப்போ சூப்பராக இட்லி வெந்துருச்சுங்க. பாருங்க, நல்லா ஆவியும் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பா, சூப்பராக கலர்ஃபுல்லாக குருமா ரெடி ஆயிடுச்சு.
ம். நல்லா வீடே மணக்குது கவிதா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பாருங்க எப்படி அப்படியே மேலாப்பில் கொத்தமல்லி தழை விற்கலாம். பாருங்க, சூப்பராக குருமா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்துடலாமா மாமா?
ம். டேஸ்ட் பார்த்துடலாம்.
உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் அப்படியே இட்லியோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
இப்போ சுட சுட இட்லி ரெடிங்க.
அப்படியே குருமா சூடாக சாப்பிட்டோம்னா.
செமையாக இருக்கும் மாமா. இப்போ சுட சுட இட்லியும் சூடாக குருமாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்த்தலாங்களா மாமா?
ம்.
இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க.
ம்.
குருமா பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு.
ம். நல்லா மணமாக இருக்குது கவிதா. அந்த விசில் திறக்கிறப்ப வீடு ஃபுல்லாக மணம்.
ஆமாம், விசில் வந்தோடனே நான் வெளியில் போனேன், அது வரைக்கும் மணக்குது ரோட்டு வரைக்கும்.
ஆமாம். ம்.
நல்லா சாஃப்டான இட்லியும் அப்படியே தக்காளி பாதி வணக்கம் எப்படி இருக்குதுங்க பாருங்க மாமா.
ம்.
அப்படியே ஒரு தக்காளி குருமா எல்லாம் சேர்த்து வச்சு அப்படியே இந்த குருமா வந்து மாமா சப்பாத்தி பரோட்டாக்கெல்லாம் இதை விட வேற லெவலில் இருக்கு.
ம். ம்.
செமையாகும். இந்த குருமா வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. நம்ம பேச்சுலரும் கூட ஈஸியாக பண்ணிடலாம்.
ஆமாம்.
ஏன்னா அரைச்சி விசில் விட்டா குருமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் தோசைக்கல்ல வச்சு இட்லியோ தோசையோ சுட்டு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்குங்க.
ம்.
அப்படியே இந்த ஒரு மாதிரி கிளைமேட்டு ஜில்லுன்னு இருக்கிறக்குமே இந்த சூடான இட்லியும் அந்த குருமாவோட சாப்பிடல சூப்பராக இருக்குது.
ம். ம்.
அந்த குருமா ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க. ஆமாம், நீங்கள்.
வர வரேங்க கவிதா.